விவசாயி விவசாயி.
ஹலோ அத்துலா.
ஆ, சொல்லுடா.
இங்க வாயா.
ஏன் சொல்லு.
ஏதோ பழைய மேப் கிடைச்சிருக்கு. நீலாம் எஸ்ட்டுல, உனக்கு பழைய மேப் தெரியல. இங்க வாயா சீக்கிரம்.
ஓகே, நான் இப்போ வாரேன். ஒரு ஃபாரஸ்ட் நேரம் கூப்பிட்டுட்டு நான் இப்போ உடனே வாரேன்.
ஆ.
நீ அங்கே இரு.
ஆ.
ஓகே, சரி சரி, நான் வைக்கிறேன். முதல்ல ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு முதல்ல ஃபோன் வைக்கிறேன். ஹலோ, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தானே? ஒரு பழமையான மேப் கிடச்சிருக்கு, அதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும். வா, கொஞ்சம் அங்கே வரீங்களா? ஓகே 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 ஓகே, அந்த இடம் தான். ஓகே, சரி சரி, வைக்கிறேன்.
ஓகே ஓகே, சரி வைக்கிறேன். லில்லி, நம்ம அந்த காட்டுக்குள்ள அவசியமா போகணும். ஏதோ ஃபாரஸ்ட் இருக்கான். நான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டான். போமா, கயத்தெல்லாம் ரெடி பண்ணி வை. அப்துல், இது எனக்கு என்னன்னு புரியல.
ஆ.
வழக்கமா சொல்லுவீங்களா?
ஓகே, நான் சொல்றேன். இது வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசர்கள் இருந்த காலத்துல புதைஞ்சு புதைஞ்சு மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்ட ஒரு மேப். இது வந்து என்ன மேப்னு நான் கொஞ்சம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்றேன், சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஹாய்.
ஓ, நீங்க தான் லில்லி?
ஆமா, ஹாய் அப்துல்.
ஓ, ஹாய் ஹாய் லில்லி. உட்காரு. ஓ, இவன் தான் ராஜ், என்னோட ஃப்ரெண்ட். உங்களுக்கு சொன்னேன். இவன் தான் அந்த மேப் உங்களுக்கு இவங்க வீட்டுல தோண்டிட்டு இருக்கும் போது இது கிடைச்சுதான்.
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் காமிங்க.
இது வந்து பல்லாயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசர் காலத்துல புதைக்கப்பட்ட ஒரு மேப்.
இந்த மேப்பை கொஞ்சம் கொடுங்களேன்.
இந்த பார்த்து பாரு.
அதே அந்த அதே கொடுங்களேன். பாருங்க அப்துல், இந்த காடு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இது ரொம்ப பயங்கரமான காடு. நீங்க அந்த காடுக்கு பேரை மாத்திருக்காங்க. நான் அந்த காடுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன்.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி. அப்புறம் நீங்க உங்க ஃபாரஸ்ட் டூல கொண்டு வந்திருக்கீங்களா? எல்லா டூலையும் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, கொண்டு வந்திருக்கேன்.
ஆபத்தான சாகச பயணத்துக்கு யாரெல்லாம் வாராங்களோ உங்களை கையை நீட்டுங்க. வெற்றி நமதே, வெற்றி நமதே. எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு ஒரு புதையல் தேடி காட்டுக்கு சாகச பயணத்துக்காட்டி போக போறோம். நாங்க திரும்பி வரும்போது கண்டு ஒரு பெரிய புதையல், ஒரு பெரிய பொக்கிஷத்தை நாங்க எடுத்துட்டு தான் திரும்பி வருவோம். அந்த மேப், பழைய மேப் கிடைச்சது.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
மேப்ப கொடுங்க.
வாங்க, இது ஒரு விஷ செடி. இதோட பூவையும் மொட்டையும் தொடாம வரணும். எல்லாரும் பார்த்து வாங்க.
ஓகே, எல்லாரும் வாங்க, பார்த்துக்கோங்க.
என்னாச்சு சஞ்சய்? 1 மினிட். எல்லாரும் தள்ளி போங்க, தள்ளி போங்க.
சுத்தி விடு, சுத்தி விடுன்னு நினைக்கிறேன்.
இதுல வரைஞ்சிருக்க பெயிண்டிங்ஸ் படி புதையலை கண்டுபிடிக்கிற இது ஒரு கருவி. இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம எந்த பக்கம் போகணும்? லாவண்யா, மேப் எடுத்து பார்த்து சொல்லுங்க.
நம்ம தெற்கு திசை பார்த்து போகணும்.
அப்படியா? வெயிட். இப்ப பாருங்க, எல்லாரும் தள்ளிக்கோங்க, தள்ளிக்கோங்க. இந்த பால் தெற்கு திசையை நோக்கி அதுல இருக்க கருப்பு வட்டம் நம்மளுக்கு காட்டுது. அதே மாதிரிதான் புதையல் ஒவ்வொரு இடத்துல எங்கெங்க இருக்குன்னு காட்டுறதுக்கு புதுசா கிடைச்சிருக்க நமக்கு ஒரு க்ளூ கருவி தான் இந்த பந்து. இத பத்திரமா வச்சுக்கோங்க சஞ்சய். ஓகே, எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த மேடை தாண்டணும்னா நமக்கு ஒரு கயிறு தேவைப்படும். யார்ட்டையா கயிறு இருக்கா? கயிறு, ஃபாரஸ்ட் டூல்ஸ் தாங்க, வச்சுக்கோங்க கொஞ்சம். விழ மாட்டேங்குது. ஐயோ, வந்துட்டேன்.
நான் போட்டு பாருடா.
விழ மாட்டேங்குது. சரி, நீயே போட்டு பாரு. சரியா போட்டு பாருடா. ஓகே, மாட்டிக்கிச்சு. எல்லாரும் இங்கே நில்லுங்க. விவசாயிங்கிறத நீ நிரூபிச்சுட்ட. ஃபர்ஸ்ட் நானே போறேன். இங்க பார்க்க எல்லாமே ரொம்ப மேடு, பெரிய மேடா தெரியுது. ஆபத்து இல்ல சஞ்சய், சீக்கிரம் வா. ஏறுடா.
அச்சாணி ஒண்ணு ஆகுது.
சீக்கிரம்.
கந்தா, போ.
காலை வை.
கிட்ட வந்துட்டு.
ஐயோ, ஏறிட்டா. இப்போ பிஏக்கு போடுங்க, பிஏக்கு போடுங்க.
ஐயா, பிடி.
புடிச்சுக்கோ.
புடிச்சுக்கோங்க. என்ன தள்ளி விட்டாங்க.
தூக்கி போடுங்க.
தூக்கி போடுங்க.
பிஏ, புடிச்சிட்டு ஏறுங்க.
ஐயா, தூக்கி விடுங்க. ஏறு.
ஏறு கிருஷ்ணா. ஏறுங்க, ஏறுங்க.
பிஏ,
ஐயோ, விடுங்க விடுங்க. நம்ம போலாம், நம்ம பயணத்தை தொடரலாம். அப்படியா? எங்க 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 எங்க? ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் தூக்குங்க.
கையை பிடிங்க, கையை பிடிங்க.
சீக்கிரம். யாருக்காவது வைத்தியம் தெரியுமா? சீக்கிரம்.
எனக்கு தெரியும்.
யாருக்காவது வைத்தியம் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
சீக்கிரம் சீக்கிரம். கிருஷ்ணா கிருஷ்ணா, அம்மா அம்மான்னு கத்தணும். காலுக்கு போய் போய் அம்மா அம்மான்னு கத்து. ஐயோ ஐயோ.
அம்மா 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 வாங்க சீக்கிரம்.
சீக்கிரம் புடிஞ்சு போடுங்க.
ஏன் கையெடுடா.
கிருஷ்ணா கொஞ்சம் வலிக்குமா? பொறுத்துக்கோமா.
கொஞ்சம் பிடிச்சு வச்சுக்கோங்க. இதை பிடிச்சு வச்சுக்கோங்க.
ஓகே.
இந்த சிலையை லைட்டா
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். என்ன பண்றீங்க?
உப்புலாம் சீர்சுது.
என்ன உப்பு வைக்கிறீங்க?
அது ஒரு நாட்டு வைத்தியம்.
நாட்டு வைத்தியமா? சரி சரி, சீக்கிரம் கொஞ்சம் பொறுத்துக்கோமா.
உப்பு இருக்குல்ல, உப்பு வந்து அந்த நம்ம உடம்புல இருக்க கிருமியை
பாத்து மெதுவா, பாத்து மெதுவா இழுங்க பியே. சீக்கிரம் சீக்கிரம். கிருஷ்ணா, எந்திரிச்சு நட, எந்திரிச்சு நட, எந்திரிச்சு நட. வா வா வா, வாங்க பியே. நம்ம இப்போ அடுத்த லெவலுக்கு நம்ம போலாம். பாத்து, இது பயங்கரமான காடு. கொண்டு போய் லேண்ட் ஆகுறதுக்கு அடுத்த வாங்க, அதுக்கப்புறம் வராங்க. ஓகே, என்னோட அடுத்த ஜனங்களை நம்ம எப்படியாச்சும் கிராஸ் பண்ணிடணும். நம்மள மாட்டிட்டு அப்பதான் நம்மளால திரும்பி இருக்க முடியும்.
சரி, ஓகே ஓகே.
சீக்கிரம் நீங்க வந்து வாங்க. வாங்க, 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 பார்த்து வாங்க. கீழே விழுந்துடாதீங்க. நாட்டோட பெருமையை நம்ம தான் காப்பாத்தி ஆகணும். அதான் நம்ம நம்பி இருக்கோம் லாவண்யா. எப்படியாவது காப்பாத்திடணும். சீக்கிரம் லாவண்யா, நமக்கு ஒரு சீரியஸான கட்டம். இந்த ஆபரேஷனை நம்ம சக்சஸ் பண்ணணும். வந்துட்டாங்க லாவ சஞ்சய், நீங்க வாங்க இப்போ. பார்த்து வாங்க. வாங்க சீக்கிரம். சஞ்சய், விவசாயி நிறுங்க, திரும்பிங்க. நாட்டுக்கு விவசாயிகள் பெருமை சேர்க்கணும். சீக்கிரம் வாங்க. லேட் ஆயிட்டாங்க. பியே, நீங்க வாங்க.